Keddije Kili உதுவும் ஒரு கதையாண்டு. இன்றைக்கு இதே விதத்தை பற்றி தான் காய்க்கிறேன். சல்லியர்கள் இந்த மூவியை பற்றி பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சுவிஸில் ஓடிக்கணும். நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதே போல் இருபத்தோராம் தேதி இதில் போடுற அந்த அட்ரஸை நோர்வேயில் ஒஸ்லோவில் வந்து ஓடுது. இந்த இந்த நோட்டீஸை பார்த்தீங்கன்னா, இந்த நோட்டீஸ் இல்லை, நான் இதில் சைடில் போடுற நோட்டீஸை இதில் போட்டு விட்றேன்னு பாருங்க. இருபத்தோராம் தேதி நோர்வேயில் ஒஸ்லோவில் ஓடுது. நோர்வேயில் இந்த வீடியோக்களை பார்க்குறார்கள், ஒருக்கா போய் பாருங்க இந்த படத்தை. பார்த்தீங்களா எங்களுக்கு இந்த படத்தின் தாற்பயம் தெரியும், இவ்வளோ நல்லா அடுத்திருக்கணும் என்ன மாதிரி இருக்கண்டு. அத்தோட வெளிநாடுகளில் இல்லை எங்கே இருக்கிற இருந்தாலும் நோர்வேயில் உங்களுக்கு சொந்தக்காரராக இருந்துச்சுன்னா தயவு செய்து இந்த வீடியோவை அவைக்கு அனுப்புங்கோ, நோர்வேக்கு போக சொல்லி இந்த அட்ரஸுக்கு. அதே போல் அடுத்த அட்ரஸ் இதை பாருங்கோ, சல்லியர்கள் இருபத்தி நாலாம் தேதி லண்டனில் ஓடுது வந்து கிராண்ட் வியூ ஹாலில். இதில் போட்டு விட்ற நோட்டீஸ், இந்த நோட்டீஸில் ஓடுது. இருபத்தி நாலாம் தேதி ரெண்டு ஷோ ஓடுது. ரெண்டு மணிக்கு ஒரு ஷோ, நாலு மணிக்கு ஒரு ஷோ. அதை விட முப்பதாம் தேதி அதோட கருணாசன்னா வாரார். இந்த லண்டனுக்கு வந்து கருணாசன்னா படம் தயாரிப்பு தயாரிப்பாளர் கருணாசன்னா வந்து வாரார். இந்த ஷோவுக்கு வருவார். இருபது அதாவது இருபத்தி நாலாம் தேதி ரெண்டு மணி ஷோவுக்கும் வருவார், நாலு மணி ஷோவுக்கும் வருவார். அதுக்கு பிறகு இருபத்தஞ்சாம் தேதி கருணாசன்னையும் நானும் கனடாவுக்கு வாரோம். கனடாவில் முப்பதாம் தேதி ஓடுறோம். அது இதில் இந்த அட்ரஸ் போட்டு விட்றேன். இதில் பாருங்கள், கனடாவில் ஓடுற இடம். அப்போ மொத்தமாக வெளிநாடுகளில் நாலு இடத்துல ஓடுது ஓடுது ஒன்று வந்து சுவிஸில் ஓடியாச்சு. அடுத்தது இருபத்தி ஓராம் தேதி நோர்வேல, இருபத்தி நாலாம் தேதி லண்டனில், அதே மாதிரி முப்பதாம் தேதி கனடாவில். வீடியோ பார்க்குற நீங்கள் தயவு செய்து எந்தெந்த நாட்டுகளில் ஆட்கள் இருக்கணுமோ அவைக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்கோ. அட்ரஸ் எல்லாத்தின் டீட்டெயிலுமே போடுறேன். ஒஸ்லோவில் ஓடுறதும் அதே மாதிரி லண்டனில் ஓடுறதும் அதே மாதிரி கனடாவில் ஓடுற டீட்டெயிலும் போட்டிருக்கிறேன். வாங்க வந்து பாருங்கள். எங்களுடைய கள மருத்துவர்களுடைய கள மருத்துவர்கள் எப்படி வேலை செய்த வேண்டதை முழுமையாக காட்டியிருக்கணும். தென்னிந்திய சினிமாவுக்குள்ள எங்களுடைய கள மருத்துவர்கள் எப்படி வேலை செய்த வேண்டதை காட்டியிருக்கணும். கதையை நான் சொன்னால் உங்களுக்கு இதாக இருக்கும். அதனால் நேரடியாக வந்து பாருங்கள். முதல் முதலாக தென்னிந்தியாவில் இந்த படம் ஓடுறதுக்கு, நான் இந்தியாவில் ஓடுறதுக்கு ஒரு அனுமதி கிடைச்சிருக்கு. ஜனவரி ஒன்று லீகலாக இந்த படம் எல்லா நாடுகள்லையும் ஓடுது, ஆன்லைன்லையும் வருது. வேறு என்ன ஃபுல் டீட்டெயில் போடுறேன். ஒஸ்லோவில் ஓடுற இது இதை பாருங்க, இதில் பாருங்க, இது ஒஸ்லோவில் ஓடுறது.
இது வந்து லண்டனில் ஓடுறது. அடுத்தது இது வந்து கனடாவில் ஓடுறது. மூன்று நோட்டீஸுமே போட்டுக்கிறேன். இந்த மூன்று நோட்டீஸையும் பார்த்து இந்த வீடியோக்களை அனுப்பிவிடுங்க. கனடா, ஒஸ்லோ, லண்டனில் இருக்கிறார்கள், எங்கே இருந்தாலும் இந்த வீடியோ எங்களோட ஈழத்தமிழர்கள், அதுவும் இளம் சமுதாயம் இதை பார்க்கணும். இதுதான் இம்பார்ட்டன்ட். இளைய ஒரு என்ன சொல்கிறது, இங்கே உள்ளார்கள் எங்களோட கள மருத்துவர்கள் எப்படி வேலை வேலை செய்தவேன்றதை இதில் தெளிவு தெளிவாக விளக்கமாக காட்டியிருக்கணும். வந்து பாருங்கள். வேறு என்ன முடிக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு.